Hi Swag Sports viewers, இன்னைக்கு இந்தியா ஆஸ்திரேலியாவுக்கு நடுவில் நாலாவது டெஸ்ட் போட்டி மெல்போர்ன்ல பாக்ஸிங் டே டெஸ்ட் போட்டியா ஆரம்பிச்சிருக்கு. இந்த போட்டியில ஃபர்ஸ்ட் டே முடிவுல ஆஸ்திரேலியா ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூத்தி பதினோரு ரன் எடுத்திருக்காங்க. இந்தியா தரப்புல பூம்ரா மூணு முக்கிய விக்கெட்டை தூக்கியிருக்காரு. அதே டைம்ல ஆஸ்திரேலியாவுல ஃபர்ஸ்ட் நாலு பேட்ஸ்மேன்களுமே ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து இன்னைக்கு ஆஸ்திரேலியா தரப்புல டெபுவான பத்தொன்பது வயசு New South Wales right hand batsman Sam Konstas உலகத்தையே கலங்க வைக்கிற பூம்ராவையே கலங்க வச்சு அதிரடியா ஒரு அறுபத்தஞ்சு பந்துல ஒரு அறுபது ரன் எடுத்து முக்கியமான டாக்கா மாறி இருக்காரு. ஆனா அவர் வேற ஒரு விஷயத்துக்கு முக்கியமான டாக்கா மாறிட்டாரு. அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம virat kohli. பையன் செம்மையா விளையாண்டு இருந்த டைம்ல பத்தாவது ஓவர் முடிவுல கான்ஸ்டாஸ் இந்த பக்கம் இருக்க, virat kohli இந்த பக்கம் இருக்க, திடீர்னு virat kohli இந்த கிராஸ்ல வந்து ஷோல்டர்ல ஒரு பிசிக்கல் டச்சை போட்டு ஒரு பரபரப்பு கூட்டிட்டாரு. இதை பார்த்த ரிக்கி பாண்டிங் என்ன சொல்றாருன்னா, விராட் கோலிக்கு இந்த பக்கம் வர வேலையே கிடையாது, ஆனா தேவையில்லாம வந்தாரு, அந்த பையனை போய் தேவையில்லாம அடிச்சாரு, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவா நீங்க ஒரு பே ஒரு பிளேயர்கிட்ட பிசிக்கல் டச்ல அப்படி மோதல்லாம் நடத்துறீங்க, வேணும்னே நடத்துறீங்க அப்படின்னா இதுக்கு ஐசிசி ரூல்ஸ் என்ன மாதிரியான பனிஷ்மெண்ட் தருதுன்னா, உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஷன் பாயிண்ட், ரெண்டு டிமெரிட் பாயிண்ட் கொடுத்தா பிப்டி பர்சன்ட் அல்லது ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஃபீ வந்து உங்களுக்கு ஃபைனா போடுவாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ரெண்டு சஸ்பென்ஷன் பாயிண்ட் நாலு டிமெரிட் பாயிண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்க ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச் இல்ல ரெண்டு ஒயிட் பால் மேட்ச் விளையாட முடியாது. ஸோ இதை வச்சு பாக்குறப்ப பாத்தீங்கன்னா virat kohli வந்து சிட்னி மேட்ச்ல இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு இங்க கிரிக்கெட் வேர்ல்டுல இருக்கிற நிறைய வல்லுநர்கள் வந்து கருத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி, ஐசிசி வந்து ஒரு பயங்கரமான ஒரு தண்டனையை virat kohli கொடுக்க போகுது, இந்த bgt சப்பையா போக போகுது அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறப்ப உள்ள வந்த ஐசிசி என்ன இப்ப பண்ணிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெறும் இருபதே பர்சன்ட் மேட்ச் ஃபீ மட்டும் கிங்கு மேல வச்சுட்டு கிங்கை வெளியே விட்டாங்க. ஒரே ஒரு டிமெரிட் பாயிண்ட் மட்டுமே கிங்குக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, virat kohli அடுத்து அஞ்சாவது டெஸ்ட்ல விளையாடுறது உறுதி ஆயிடுச்சு, தடை எதுவும் வரல. அடுத்து virat kohli கூட இப்படி ஒரு பரபரப்பான சம்பவத்துல ஈடுபட்டிருக்கிற அந்த சாம் கான்ஸ்டாஸ்ங்கிற பத்தொன்பது வயசு பையன் இந்த பக்கம் பூம்ராவை ரிவர்ஸ் ஸ்வீப்லாம் ரிவர்ஸ் ஸ்கூப்லாம் அடிச்சு ஒரு மாதிரி மிரட்டி விட்டுட்டாரு. ஒரு நாலாயிரத்தி எழுநூறு பந்துக்கு மேலதான் பாத்தீங்கன்னா பூம்ரா வந்து இன்டர்நேஷனல் டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒரு சிக்ஸை கொடுத்துருக்காரு. அந்த சிக்ஸ் இந்த தம்பி தான் அடிச்சிருக்காரு. ரொம்ப ஹை ரிஸ்க் அக்ரஸிவ் அப்ரோச், ரொம்ப பாராட்டி ஆகணும். ஆனா அது எல்லா டைம்லையும் எடுபடுமான்னு தெரியாது. இந்த டைம்ல இந்த தம்பி யாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு ப்ளூ பேகி. ப்ளூ பேகினா ப்ளூ தொப்பி அணிஞ்சு விளையாடுற நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்துக்காக விளையாடக்கூடிய பிளேயர். வெறும் பத்தொன்பது வயசு தான் ஆகுது.
டொமஸ்டிக்கில் நடந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் சீரீஸ்ல வந்து மேட்ச்ல பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ரெண்டு செஞ்சுரி இந்திய டெஸ்ட் சீரீஸ்க்கு முன்னாடி அடிச்சிருந்தாரு. ஸோ இந்த தம்பியை இந்தியா டெஸ்ட் சீரீஸ்க்கு நீங்க கண்டிப்பா ஓப்பனரா கொண்டு வரணும்னு அதே நியூ சவுத் வேல்ஸ்க்காக முன்னாடி விளையாடி இருக்க பிரெட்லி வந்து கேட்டுக்கிட்டாரு. நான் நியூ சவுத் வேல்ஸ்க்கிறதுக்காக சொல்லலைங்க, அந்த பையன் உண்மையாலுமே டேலண்ட் கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டோட அந்த செலெக்ஷன் கமிட்டி என்ன செஞ்சாங்கன்னா, இல்ல எங்களுக்கு வந்து Australian A team captain Nathan McSweeney வேணும் அப்படின்னு உள்ள கொண்டு வந்தாங்க. ஒரு மூணு மேட்ச் நேதன் மெக்ஸ்வீனிக்கு கொடுத்தாங்க, செட் ஆகல. அந்த நேதன் மெக்ஸ்வீனியை வெளியே அனுப்பிட்டு sam konstas கிட்டே போயிட்டாங்க. கூட்டிட்டு வந்தாங்க. பாக்ஸிங் டே சுமாராக அது ஒரு லட்சம் பேர் உட்கார்ற கிரிக்கெட் கிரவுண்டு, அவ்வளோ ரசிகர்கள் அங்கே. ரொம்ப பாக்ஸிங் டேங்கிறது ரொம்ப ஜாலியான இருக்கும், ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் பத்தொன்பது வயசு பையனா உள்ள வந்த அவரு பூம்ராவுக்கு பயந்துக்கவே இல்லை. ரெண்டு சிக்ஸ், அதுவும் ஒன்று பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் ஸ்கூப், இது அப்படி மிரட்டி விட்டுட்டாரு. பூம்ராவுக்கே ஃபர்ஸ்ட் வந்து யாரா இவன், என்னடா இப்படி பண்றான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஸ்திரேலிய கிரிக்கெட்டோட அடுத்த தலைமுறைக்கான வீரரே sam konstas தான். அதாவது இந்தியாவுக்கு ஒரு ஜெய்ஸ்வால், பாகிஸ்தானுக்கு ஒரு ஷையும் அயூப் மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு பிளேயர் கிடைச்சிட்டாரு. இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஐபிஎல்ல இந்த வருஷம் டெல்லிக்காக விளையாடி இந்த வருஷம் மறுபடியும் டெல்லி வாங்கி இருக்க Australian white ball cricket team opener Jake Fraser மெக்கர்க்கு இந்த பையனால ஒரு பெரிய தலைவலி உருவாயிருக்கு. இந்த பையன் டெஸ்ட் கிரிக்கெட்ல மட்டும் ஆஸ்திரேலியா டீமுக்கு அப்படியே விளையாட போறதெல்லாம் கிடையாது. அடுத்து அடுத்து ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு ஆஸ்திரேலியன் டீம்ல வந்துருவாப்ல. மாடர்ன் கிரிக்கெட் ஷாட்லாம் இன்னைக்கு மேட்ச் பார்த்தவங்களுக்கு தெரியும் எவ்வளவு சூப்பரா ஆடி இருந்தாரு, எவ்வளவு அக்ரெசிவா ஆடுறாரு, புல்லெல்லாம் பட்டாஸ் கிளப்புது அப்படிங்கிறத பார்த்துருப்பாங்க. ஸோ இன்னைக்கு முக்கியமா இந்த தம்பி தான் இந்த மேட்சோட விவாத பொருளாகவும் ரொம்ப பேசப்படுற பொருளாகவும் இருக்காரு. நம்ம virat kohli தேவையில்லாத ஒரு விஷயத்துல ஈடுபட்டு அவருடைய பேரும் இதுல ஜாயின் ஆயிருச்சு. ஆனா எங்க இருந்தாலுமே வாஷிங்டன் சுந்தர் லபுஷேன் அப்படியே லைட்டா தூக்கி ஒரு சின்ன கேப்பை கொடுக்க உள்ள புகுந்த பும்ரா ஒரு ரெண்டு முக்கிய விக்கெட் ஹெட்டை வந்து டக் அவுட்டுக்கு தட்டி விட்டு அடுத்து வந்த மிச்சல் மார்ஸையும் தூக்க இன்னொன்று ஆகாஷ்தீப் நூபாலை எடுத்துட்டு வந்து அலெக்ஸ் கேரியை வெளியே அனுப்ப இன்னைக்கு ஒரு மாதிரி இந்தியா கையில தான், அதாவது இந்தியா கையிலனா மீன்ஸ் வந்து இந்தியா இன்னும் வெளியே போகல இந்த மேட்சை விட்டு அப்படிங்கிற நிலைமையில இருக்கும். நாளைக்கு ஒரு த்ரீ ஃபிஃப்டி த்ரீ சிக்ஸ்டிக்குள்ள ஆஸ்திரேலியா வால் அவுட் பண்ணிட்டா இந்தியா மறுபடியும் இந்த மேட்ச்குள்ள தான் இருக்கும். ஒழுங்கா வந்து செகண்ட் இன்னிங்ஸ் அந்த கண்டிஷனுக்கு அப்ளை பண்ணி விளையாண்டாங்கன்னா இந்த மேட்ச்ல இந்தியா உள்ள இருக்கிறதுக்கும் ஜெயிக்கிறதுக்குமான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இல்லை நாங்கள் அக்ரெசிவா போறோம், எங்களுக்கு கண்டிஷனை பத்தி கவலையே இல்லைன்னா இந்த மேட்ச்ல இந்தியா தோக்குறது உறுதி.